நம்ம தமிழ்நாட்டுல இருக்க முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டான ஐயப்ப கோயில் எதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம்.
செங்கல்பட்டு ஜேசிகே நகர் ஸ்ரீ ஐயப்பன் கோயில், சென்னை அடையார் ஐயப்பன் கோயில், கோயம்புத்தூர் சித்தாபுத்தூர் ஐயப்பன் கோயில், கடலூர் தந்தை பெரியார் ரோடு நெய்வேலி ஐயப்பன் கோயில், தர்மபுரி குளியானூர் ஐயப்பன் கோயில், திண்டுக்கல் பேகம்பூர் ஐயப்பன் கோயில், Erode teachers colony N G O colony Ayyappan கோயில், கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் ஐயப்பன் கோயில், காஞ்சிபுரம் ஐயங்கார் குளம் ஐயப்பன் கோயில், கன்னியாகுமரி பொட்டால் குளம் குபேர ஐயப்பன் கோயில், கரூர் வெண்ணம்மாள் ஐயப்பன் கோயில், கிருஷ்ணகிரி திருவள்ளுவர் நகர் ஐயப்பன் கோயில், மதுரை விளச்சேரி மெயின் ரோடு ஐயப்பன் கோயில், மயிலாடுதுறை செந்தன்குடி ஐயப்பன் கோயில், நாகப்பட்டினம் தாண்டவான் குளம் ஐயப்பன் கோயில், நாமக்கல் மோகனூர் மெயின் ரோடு ஐயப்பன் கோயில், நீலகிரி ஊட்டி ஐயப்பன் கோயில், பெரம்பலூர் சூப்பர் நகர் ஐயப்பன் கோயில், புதுக்கோட்டை புவனேஸ்வரி நகர் ஐயப்பன் கோயில், ராமநாதபுரம் ஃபைசல் நகர் ராம்நாத் ஐயப்பன் கோயில், ராணிபேட் மணியம்பாட்டு சிப்காட் ஐயப்பன் கோயில், சேலம் ஜாகிர் அம்மாபாளையம் ஐயப்பன் கோயில், சிவகங்கை முக்குளம் ஐயப்பன் கோயில், தென்காசி சம்பவார் வடகரை ஐயப்பன் கோயில், தஞ்சாவூர் வெஸ்ட் ராமபாத் ஐயப்பன் கோயில், தூத்துக்குடி கோவில்பட்டி ஐயப்பன் கோயில், திருச்சிராப்பள்ளி சரவணன் சாலை ஐயப்பன் கோயில், திருநெல்வேலி காமராஜர் ரோடு ஐயப்பன் கோயில், திருப்பத்தூர் பீச்சனூர் ஐயப்பன் கோயில், திருப்பூர் கே என் பி புரம் உடக்காடு ஐயப்பன் கோயில், திருவள்ளூர் அம்மாவரை குப்பம் ஐயப்பன் கோயில், திருவண்ணாமலை வச்சனூர் ஐயப்பன் கோயில், திருவாரூர் மடப்பூர் ஐயப்பன் கோயில், வேலூர் வேலப்படி ஸ்ரீ ஐயப்பன் கோயில், விழுப்புரம் கோட்டயம் பூண்டி ஐயப்பன் கோயில், விருதுநகர் அருப்புக்கோட்டை ஐயப்பன் கோயில்.